ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் வந்துட்டுருக்கு. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ குட்டீஸ்களுக்கு லீவு தான், நீங்கள் எப்போனாலும் போகலாம். ஆனால் மழையாக இருக்குது, பார்த்து போங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு கிரேப்லேயே வந்து கிரேப் டர்க்கி சாரீஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 550லேருந்து 900 முடிய போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம எப்பயும் சொல்லதான், சாரீஸ் ஹேங் பண்ணியிருந்தாலும் நம்ம அடுக்கி வச்சுருந்தாலும் சரி, எடுத்து நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அதில் போட்டது காட்டில் ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், கூட இருக்கும், அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்கும். ஏன்னா எடுத்து பார்க்குறாங்களா அவங்க எங்கிட்டாச்சும் மாற்றி வச்சுருவாங்க. அதனால் கம்மி ரேட் சாரீ மேக்ஸிமம் இருக்கும் இதில். அதனால தான் நம்ம எப்பயும் சொல்கிறது, பார்க்காததுக்காண்டி ரிப்பீட் பண்ணுறேன். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் வாங்கக்கூடிய ஒரே இடம் சொன்னாக்கு நம்ம மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமது தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்னால உங்களுக்கு ஒரு சாரி வாங்கினாலும் கிடைக்கும். மற்ற இடத்துல நம்ம ஹோல்சேலில் நிறையா வாங்கணும். இங்கே நீங்கள் ஒரு சாரி வாங்கினா ஹோல்சேல் ரேட்டுக்கே கிடைக்குது. அது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும், உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, சாரீஸ்லாம் பார்த்தா நல்லா அழகாக இருக்குது. அந்த டார்க் கலர்ஸ் ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. இது வந்து நார்மலாக பக்கத்தில் நடந்து போய் கடைக்கு போகிறதுக்கு, பக்கத்தில் எங்கேயாச்சும் போகிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கடைகளுக்கு போகிறதுனா இந்த மாதிரி சாரீஸ் கட்டிக்கலாம். பக்கத்து வீடுகளுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் சாரீஸ் கட்டிக்கலாம். இது ஃபங்க்ஷன், பார்ட்டி வியரு, இந்த விசேஷத்துக்கெல்லாம் கட்டிட்டு போக முடியாது. இது நார்மலாக நம்ம கட்டிட்டு போகிறது தான். ஏன்னா வீட்டில் கட்டுறதுக்கு தான் நம்ம அந்த ரெகுலர் யூஸ் தான் பூனம் சாரின்னு ஒன்று இருக்குல்ல. இது வந்து கிரேப்லேயே நான் சொன்ன மாதிரி தான் கிரேப் டர்க்கி. அதனால தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின் வச்சு குத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஃப்ளோட்டின் விட்டே கட்டிக்கலாம். அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. ஆனால் ஸ்லிம்மாக காட்டுங்க, ஏன்னா அந்த மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி கிரேப்னாலே அப்படி தான் இருக்கும். இதில் வந்து டர்க்கி வேறு கலந்துருக்கு, சொல்லவே வேணாம். ரொம்ப அழகாக இருக்குது, பார்த்தா உங்களுக்கே தெரியும். கலர்ஸ் பார்த்தீங்களா, நல்ல நல்ல colour combination. Pink blue, pink green, yellow colour, orange colour, தீப்டி colour. இது இப்போ பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா 376 தான். ரொம்ப கலர் கம்மியாக இருந்துச்சு, ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. 371 ரூபா தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அதில் ஸ்டிக்கில் வேறு என்னென்னமோ பேர் எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. பேர் வந்து இதுதான், இந்த பேர் போட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் சும்மா எழுதி விட்டுருப்பாங்க சொல்லுவாங்க. சொன்னோம்னா எப்போ என்னடா இதில் என்னமோ எழுதியிருக்கு கிரேப் சாரி போட்டிங்கன்னா, ஆமாக்கா அது ஒட்டி வரதில் ஸ்டிக்கரில் இது மாதிரி வந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன், சூப்பராக இருக்கும். நிறைய பேர் சாரி கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம், நாங்கள் தேடிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இங்கே இருக்குது. அந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா அழகான இதெல்லாம் இருக்குது. ரேட்ஸ் நான் சொன்ன மாதிரி எப்பவுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது, வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிரேப் சேலை தான். 230 to 400. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது கிரேப்பில் பார்த்தீங்கன்னா டர்க்கி. இது வந்து நார்மல் கிரேப் சாரி. இது இப்போ பார்க்குறது ரேட்டும் பார்த்தீங்கன்னா 230லேருந்து போட்டிருக்காங்க. ரொம்ப கம்மியாக இருக்கும். அது நான் சொன்ன மாதிரி எடுத்து பாருங்கள், தெரியும். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, நல்லாயிருக்கும். இப்போ குளிர் காலத்துக்கு நல்லா தாங்க இருக்கும்.
இந்த மழைக்கு குளிருக்குலாம் இந்த மாதிரி saree கட்ட நல்லா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு உடம்பு குளிராக இருக்கும்ல, இந்த மாதிரி saree கட்ட நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாகவும் இருக்கும் கலர்ஸ் எல்லாம். குட்டீஸ் பெரியவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் இங்கே நிறைய இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது சொல்லியிருக்கேன். வீவர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி ஷார்ட்ஸில் பார்த்துட்டு, மேடம் நீங்கள் வந்து இதை ஃபுல் வீடியோவே போடுங்க, கிரேப் சாரீஸு நிறையா பார்க்கணும், ஷார்ட்ஸாக நீங்கள் போடுறீங்கன்னு இருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாகவே ரெண்டு பக்கம் கவர் பண்ணி எடுத்து வந்தேன். சரி, கிரேப் சாரியில் ரெண்டு டிசைன் இருக்குது, ரெண்டையுமே எடுப்போம். டர்க்கி மாடல் ஒன்று, நார்மல் கிரேப் ஒன்று சொல்லி நம்ம சேனலை பற்றி டர்க்கி இப்போ தான் போட்டிருப்போம். ஏன்னா அந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ தான் வந்திருக்கு. ஆல்ரெடி போகிறப்ப வீடியோ எடுக்கிறோம். இந்த டர்க்கி கலெக்ஷன் இப்போ வந்துருந்துச்சு, அதான் எடுத்து போட்டிருந்தேன். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ப்ளேலிஸ்ட்லாம் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பியூட்டி டிப்ஸ் போட்டிருப்பேன், ஒன் டே க்யூர் பிம்பிள்ஸ் போட்டிருப்பேன், ஹேர் க்ரோ ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போட்டிருப்பேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும், அதில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். குக்கிங்லேருந்து லைவ் ஸ்ட்ரீம்லேருந்து எல்லாமே இருக்கும். அண்டு விளாக்ஸ் போட்டிருப்போம். மதுரையில் போனால் எங்கெங்கே ஸ்டே பண்ணுறோம், வேளாங்கண்ணிக்கு போனது, இந்த மாதிரி நிறைய விளாக்ஸ் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கொடைக்கானல் இது இருக்கும், நிறையா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் இப்போ ஸ்கூல் லீவுனால நீங்கள் போகிறதுக்காண்டி இருப்பீங்க. அதனால் இந்த என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வேளாங்கண்ணி போனது, நான் சொன்ன மாதிரி வேளாங்கண்ணி போனது இருக்கும், கொடைக்கானல் போனது இருக்கும், மதுரையில் எங்கே ஸ்டே பண்ணலாம் போட்டிருப்பேன், அங்கே நீங்கள் போகலாம். அந்த மாதிரி நிறைய இடம் போட்டிருப்பேன் நான். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எங்கெங்கே போகலாம் சொல்லி. அதனால் நீங்கள் ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கங்க. இன்றைக்கி சாரீ கலெக்ஷன்லேயும் பார்த்துக்கோங்க கண்டினியூவாக. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரீ கலெக்ஷனாக பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.